உங்களுக்கு அஸ்மா பாதிப்பிருந்தால் அதிலிருந்து விடுபட ஒரு தடுப்பு இன்ஹேலரை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க இது மிகவும் அவசியம். தடுப்பான் அல்லது கட்டுப்படுத்தி என்பது ஒரு சிறு ஸ்டெராய்டு மருந்து அளவு. அதை தினசரி பயன்படுத்துவது அவசியம். மேலும் அது வேலை செய்ய ஆரம்பிக்க சில வாரங்கள் ஆகும். நீங்கள் நிவாரணி பாதிப்பிலிருந்து மீட்கும் இன்ஹேலர் வேறு வேலை செய்கிறது. குழாய்களைச் சுற்றி சதைகள் இருக்கிறது. அவை ரப்பர் பேண்ட்ஸ் போல இருக்கும். நமக்கு மார்பு இறுக்கம் அல்லது மூச்சிரைப்பு ஏற்படும் போது இந்த தசைகள் குழாயை இறுக்கும். அவ்வாறு இறுக்கப்பட்ட குழாய் வழியாக காற்று போய் வர சிரமப்படும். மீட்பு இன்ஹேலர் இந்த தசைகளின் இறுக்கத்தை தளர்த்து மேலும் குழாய்களை விரிவடைய வைக்கும். அதாவது சுவாசத்தை சீர்படுத்தும். அவசியம் தேவை என்றால் மட்டுமே நீல நிற இன்ஹேலரை பயன்படுத்தவும்.